அடிதூள் மலேசியாவில் மோடி செய்த மேஜிக் ஸ்டாலின் வீட்டில் எதிரொலித்தது புது திருப்பம். பிரதமர் நரேந்திர மோடி மலேசியாவில் பேசியது, மேலும் தமிழ் மொழி மற்றும் தமிழர்கள் குறித்து பேசிய வார்த்தைகள் தான் தமிழக முதல்வர் ஸ்டாலின் வீடு வரை எதிரொலிக்க செய்திருக்கிறது. மலேசிய தலைநகர் கோலாலம்பூரில் நடைபெற்ற இந்திய சமூகத்தினருடனான சந்திப்பில் பிரதமர் நரேந்திர மோடி தமிழ் மொழி மற்றும் அதன் தொன்மையான பண்பை மனதார பாராட்டினார். இந்த நிகழ்வில் பேசிய அவர், தமிழ் என்பது india உலகுக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு, அதன் இலக்கியம் காலத்தை வென்று நிற்கும் தன்மை கொண்டது என்று குறிப்பிட்டார். அவரது இந்த கருத்து அங்கு கூடியிருந்த தமிழர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றது. 2026ஆம் ஆண்டின் முதல் வெளிநாட்டு பயணமாக மலேசியா வந்த பிரதமர் நரேந்திர மோடி தமிழின் பெருமையை உலக மேடையில் மீண்டும் ஒரு முறை எடுத்துரைத்தார். தமிழர்கள் மனிதகுல வளர்ச்சிக்கு செய்த பங்களிப்புகள் அளவிட முடியாதவை என்றும் அவர் தெரிவித்தார். தமிழ் பேசும் தலைவர்கள் பலர் நாட்டின் உயர்ந்த பொறுப்புகளில் உள்ளதை சுட்டிக்காட்டிய அவர், துணை ஜனாதிபதி CP Radhakrishnan, மத்திய அமைச்சர்கள் ஜெய்சங்கர், NirmalaSitharaman, LMurugan ஆகியோரை எடுத்துக்காட்டினார். மேலும் வெளிநாடுகளில் வாழ்ந்தாலும் தமிழர்கள் தங்கள் மொழி, கலாச்சாரம், பாரம்பரியத்தை காத்து வருவது பாராட்டிற்கு உரியது என அவர் தெரிவித்தார். இதன் அடையாளமாக மலாயா பல்கலைக்கழகத்தில் திருவள்ளுவர் இருக்கை அமைக்கப்பட்டுள்ளதாகவும் விரைவில் திருவள்ளுவர் மையம் தொடங்கப்பட உள்ளதாகவும் அறிவித்தார். உலக மேடைகளில் தமிழுக்கு தொடர்ந்து பெருமை சேர்த்து வருவதாக குறிப்பிட்ட மோடி, ஐக்கிய நாடுகள் சபையில் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்ற தமிழ் கவிஞரின் வரியை மேற்கோள் காட்டியதை நினைவு கூட்டினார். தமிழ் கவிஞரின் வரியை மேற்கோள் காட்டியதை நினைவூட்டினார். இந்த வரி இன்று உலக ஒற்றுமையின் அடையாளமாக மாறியுள்ளது என்றும் அவர் குறிப்பிட்டார். திருக்குறள் மீது தனக்கு உள்ள ஆழ்ந்த ஈர்ப்பை வெளிப்படுத்திய பிரதமர், பல மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளதையும் சுட்டிக்காட்டினார். இதன் மூலம் தமிழின் தத்துவம், பண்பாடு உலகம் முழுவதும் பரவி வருவதாகவும் அவர் தெரிவித்தார். தமிழ் ஆய்வை ஊக்குவிக்கும் வகையில் பனாரஸ் இந்து பல்கலைக்கழகம், ஹூஸ்டன் பல்கலைக்கழகம், மலாயா பல்கலைக்கழகம் உள்ளிட்ட இடங்களில் தமிழ் இருக்கைகள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் கூறினார். மேலும் காசி தமிழ்ச்சங்கமம், சௌராஷ்டிரா தமிழ்ச்சங்கமம் போன்ற நிகழ்ச்சிகள் மூலம் தமிழ்நாடு மற்றும் பிற மாநிலங்களுக்கு இடையிலான பண்பாட்டு உறவுகள் வலுப்படுத்தப்பட்டு வருவதாகவும் குறிப்பிட்டார். புதிய நாடாளுமன்ற கட்டிடத்தில் செங்கோல் நிறுவப்பட்டதையும் நினைவூட்டிய மோடி, அது தமிழர் பாரம்பரியத்திற்கு வழங்கப்பட்ட தேசிய மரியாதை என தெரிவித்தார். அமிர்த காலத்தின் அடையாளமாக செங்கோல் விளங்குகிறது என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டார். இதன் மூலம் தமிழ் மொழி ஒரு மாநில மொழி மட்டுமல்ல, இந்தியாவின் அடையாளமாகவும் உலகளாவிய பண்பாட்டு செல்வமாகவும் விளங்குகிறது என்பதை பிரதமர் மோடி மீண்டும் ஒரு முறை வலியுறுத்தியுள்ளார். இந்த முறை மோடி தமிழ் மொழி மற்றும் தமிழர்களுக்கு எதிரானவர் என்ற ரீதியில்தான் வருகின்ற சட்டமன்ற தேர்தலை எதிர்கொள்ள திமுக தயாரான நிலையில் மோடி அதை மலேசியாவில் வைத்து தமிழர்கள் முன்னிலையில் முறியடித்திருக்கிறார் என்பதே குறிப்பிடத்தக்கது.